உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டு நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் Maars Media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் பண்ணி இருபத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான நகர்வு. இது வரைக்கும் மகர ராசி, இது வரைக்கும் தனுசு ராசியில இருந்தார், இப்போ மகர ராசிக்கு போறார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. உங்களோட ஜீவனத்தை உயர்வு பண்ணுறதுக்கு காரணமே இவர் தான். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் ஒன்று கலைத்துறையில் இருப்பீங்க, இல்லைன்னா இசைத்துறையில் இருப்பீங்க, ஒரு நாடகத்துறையில் இருப்பீங்க, இல்லாத ஒரு எழுத்துத்துறையில் இருப்பீங்க. அதுலேருந்து ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவீங்க. சாதாரணமாக கடுமையாக உழைப்பீங்க, ஆனால் அந்த உழைப்பு உங்களுக்கு சில அனுகூலங்களையும் கொடுக்கும், அனுபவங்களையும் கொடுக்கும். அந்த வகையில் இந்த பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களோட விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்துல மறைந்து சில நன்மைகளை கொடுத்தாலும் செலவுகளை கொடுத்தார். சில நேரங்களில் குடும்பத்தில் ஒரு பிரிவினை, சில நேரங்களில் இடமாற்றம் உங்களுக்கு கிடைச்சிது. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, திடீர்னு இடமாற்றம், அங்கே போ அப்படின்ட்டாங்க. சரி, அதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக ஆச்சு. தொழில் வியாபாரம் அதுவும் ஓரளவுக்கு நல்லபடியாக போச்சு. ஆனால் செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருந்து சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கின ஒரு யோகம் இருந்தது. சில பேருக்கு இந்த வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக நடந்தது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு உங்கள் ஜென்மராசிக்கே வரப்போகிறார். ஜென்மராசிக்கு வரது பெரிய பிரச்சனை இல்லை, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதே சமயம் குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார். ஆக உங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிட்டு இருக்கும். மனசில் சந்தோஷம் இருக்கும், சில பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு கிடைக்கும், ஒரு விடை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், ஒரு நிம்மதியான போக்கு உங்களை தேடி வரும். கணவன் மனைவி உறவு ஜோராக இருக்குங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க வெளியில். அதுக்காக டெய்லி போக முடியாது, என்ன டெய்லி போக முடியுமா? சரி போயிட்டு வாங்க, முடிஞ்சால் போயிட்டு வாங்க.
தப்பே கிடையாது. பல்லு இருக்கிறவன் பட்டாணி சாப்பிடலாம், கரெக்டாக? அதனால் காசு இருந்தால் தாராளமாக போயிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தபடியாக இந்த ஜென்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுப்பார், சந்தோஷத்தை தான் கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள் குறையும். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணதில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு நன்மையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சில இழுது இழுபறியானாலும் சில நேரங்களில் உங்களுக்கு கடைசியில் வெற்றியை கொடுக்கும். பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் களத்திராதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதனாலே உங்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்கும். என்றைக்குமே அதுதாங்க சதிபதின்னு சொல்லுவாங்க பாருங்க, இருடல் ஓர் உயிர், அதுதான். ஏன்னா அப்போ தான் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்போ வேலையெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை துணை வந்து வெல் வெல் வெல்னு விழுந்தாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டென்ஷன் அதிகமாகும். ஆஃபீஸ்லேயும் டென்ஷன், வீட்டுக்கு வந்தாலும் டென்ஷன், அப்புறம் நிம்மதி. ஆனால் இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஒரு நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன் குடும்பத்தில் இருக்கும். சுபகாரி நிகழ்ச்சிகள் திடீர்னு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக பொண்ணுக்கோ பையனுக்கோ வரம் தேடின்னு இருக்கீங்க, டக்குன்னு முடியும். இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது சில பேருக்கு சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும். பொன் பொருள், ஆடை, ஆபரணம் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களே எப்படியோ போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்புக்குள்ளே போயிட்டு ஏதாவது ஒரு சட்டையை வாங்கிட்டு வந்துடலாமே, இல்லை ஒரு பேண்ட் வாங்கிக்கலாமே, இல்லை ஏதோ ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி சில பேருக்கு எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக இருக்கும், லாபம் வரும், தொழில் வியாபாரத்தில் லாபம், அதேமாதிரி உத்தியோகத்தில் முன்னேற்றம் எல்லாமே இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்கள் எல்லாமே நீங்கள் செய்கிறது தான் கரெக்டுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். உறவினர்கள் உங்கள் வீடு தேடி கூட வருவாங்க, ரொம்ப நாளாக வரல, அந்த மாதிரி உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு தேடி வருவாங்க, உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் இந்த சுக்கிர பகவானால் சந்தோஷம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுங்கோ. ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பேருக்கு, உங்களால் முடிஞ்ச பேருக்கு, ரெண்டு பேருக்கு இல்லை மூணு பேருக்கு அன்னதானம், டிஃபன் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாரத்துக்கு ஒரு நாள் இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் மகர ராசியான உங்கள் ஜென்மராசியில் இருந்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.